நம்ம ஊர்ல சாமி கும்பாசம் போட்டு கூத்து வச்சாங்க.
ஆமா.
பாயத்துக்கு போய் முன்ன கூத்து பார்த்துட்டு
ஆ.
ஒரே ஒரு ராத்திரி கூத்து வச்சாங்க.
கவர்மெண்ட்ல ஜெயலலிதா அம்மா கொடுத்தாங்க துண்டாடு.
ஆ.
டேய் பொண்டாடி
ஏய் பொந்தாடு பொந்தாடு பொந்தாடு.
என்கிட்ட போண்டாடுறா 10 ரூபாய் ஆட்டோ ஓட்டிட்டு இந்த பைபாஸ் ரோட்டு ஓரமா தொங்க பாரு கை விட்டான்.
ஏய் பொந்தாடு. ஆ. இங்கயா அந்த ரோட்லயா?
அந்த இச்சிலி மாத்திரையை விட்டுட்டு தினமும் உள்பாடு கட்டு போவான்.
ஆமா.
அன்னைக்கு கட்டல.
ஆ.
சாயம் கூட எழுந்து பார்க்கலாம். அந்த நேரம் தம்பி குழுவாத்த அடிக்க அடிக்க தூங்கினேன்.
ம். சரி, காத்தடிக்குது.
இந்த அசந்து தூங்கினேன்.
ஆமா.
அந்த நேரம் சொல்லி காத்து அடிச்சிருக்கு.
ஆ, சொல்லுங்க.
இப்படி சொல்லிட்டு போகுது.
டேய் உகர காத்தாது.
ஆ ஆமா.
மூக்க மூத்த கிடந்த துணி தூக்கி என் மூஞ்சில போட்டு போயிடுச்சு.
ஆ மூக்க. ஆ ஆ
நான் பெரிய சாமியாட்ட கிடக்குன்னு.
ஆ.
கத்திரிக்காய் விற்க வந்தோம், கருவாடு விற்க வந்தோம், பூண்டு விற்க வந்தோம், வெங்காயம் தக்காளி விற்க வந்தோம், அரிசி விற்க வந்தோம், புளிச்சக்கீரை விற்க வந்தோம், மலைச்சீரை விற்க வந்தோம், பீமே வந்தோம்.
அந்தமா வந்தவா
9 பேர்
9 பேரு கணக்காகுது.
கரெக்டா.
ஆ
நீ தான் தூங்குற, உனக்கு எப்படி தெரியும்?
ஆ ஆமா.
என்ன கேட்கற நீ ஏன் கேட்கறது?
என்ன நீ தான் தூங்குற, எப்படி தெரியும்?
டேய் சொல்ல
எப்படி தெரியும்?
என்ன பொறுமையா இருந்தா கத்திரிக்காய் கோவில் பழத்துல வித்துட்டு போயிட்டு நான் தொங்க போறேன்.
ஆ, எப்படி தெரியும்? பொறுமையா இருக்கிறோம். ம்.
கிச்சன் மாத்திரியை கடத்த பார்த்துட்டான்.
ஆ ஆ
அவன் வண்டி கவுரு வண்டி நிறுத்திவிட்டு அவன் பாலத்தை கழிச்சுட்டு
இந்த சாமி பார்த்துட்டான்.
ஆமா.
அவன் கத்திரிக்காய் தலை ஓட்டி வச்சுட்டான்.
கத்திரிக்காய் வித்தவன் கத்திரிக்காய் அள்ளி வச்சு போயிட்டான்.
எந்தெந்த நக்கி வந்தானா அவன் அடையாளமா அவன் அம்மா அள்ளி வச்சுட்டான்.
வெங்காயம் விற்கிறவங்க வெங்காயத்தை அள்ளி வச்சு போயிட்டான்.
ஒரு நக்கி பீப்பா வந்துருப்பான். அவன் சுத்த அடிச்சு பார்த்துட்டு நம்ம பீப்பாளத்துல வந்து நம்ம ஒண்ணு அவன் பாலத்தை கழிச்சுட்டு நம்ம பீ தலைவோட்டில் போய் வச்சுட்டான்.
பார்த்துட்டு ஆ ம். அப்போ தெரியலையா?
ஏய் அவன் தாண்டி புண்ணியம் படைச்சவன்.
ஏண்டி?
இது 4 மணிக்கு டிக்கெட் வாங்கிட்டு வந்துருக்கு ஒண்ணு.
ஆமா.
அது வரலன்னு வச்சுக்க, இந்த கோடையாத்திர வண்டிக்கு ஒரு போன்
ஆ சரி, ஏத்துறோம் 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 ஏத்துறோம்.
போடா.
பாடி.
எல்லாம் புண்ணியம் இருக்கிறனால அங்கே போ.
தெரியும். அப்பா
கட்டி வாங்கட்ட காலி வாங்க அது மாதிரி.
அரசாங்கத்தை யாருது சரியில்லையா?
வருஷம் நல்லா இருக்கும்.
பிள்ளைங்க சரியில்லையா? அடிக்கிறாரா?
அடிச்சல் அடி வாங்கிப்பேன்.
உதைக்கிறாரா?
போச்சத்தை ஒரு வாடி வாங்கி.
நைட்ல குடிச்சு வந்து ரூம்ல போட்டு குத்துறாரா?
அவன் குத்துவான் தான் பார்க்கல, அவன் கேட்டுட்டு இருக்கிறான்.
என்ன சொல்ற?
உன்னை ஊக சொல்றேன்.
விளக்கமாறு பிஞ்சிருவாரு விளங்காத கழுத. ஆண்களாக பிறந்திருந்தாலும் அறிவுரைக்க வேணும். நம்ம போல பெண்களாக பிறந்திருந்தாலும் புத்தி கட்ட முண்டை.
என் புத்தி கட்ட புட்டா ஆடு புத்தி கட்ட புட்டாங்க.
16 மாதம் சேலை இருக்குது. அதை விட்டுட்டு இல்லைன்னா துப்பட்டா போடணும், மேல போடுங்க. மாடு
16 முழம் சேலை கட்டி கொசுவும் போட்டு சேலை கட்டி தலையில
பாதம் தெரியாத புடவை கட்டி வீதியில் நடந்து வந்தா.
தலை சீவி கொண்டை போட்டு குங்கும பொட்டு வச்சு கோயிலுக்கு போகும்போது பார்க்க நல்லா இருக்கு அந்த காலத்துல.
ஆமா, அந்த காலத்துல. இப்ப
இது பேர் என்ன?
நைட்டி.
இது கிடைச்சதும் போதும்.
நைட்டு நைட்ல தானே பண்ணோம்.
என் சக்காத்தி எவன் நைட்ல போறான்?
அப்படியா?
எந்த நேரமும் இதில் தான் நிற்பான். பால் வாங்க போ, இப்படி போவா. அவன் அண்ணன் தம்பி வருவான், வா என்ன என்னையும் பாரு இதையும் பாரும்பா.
நம்ம நாட்டு பெண்கள் அந்த மாதிரி கிடையாது.
திருத்தங்கன்ற என் சக்காலத்துல நைட்டுல தூங்கும் போது போட்டுட்டு காலை அவுத்து வச்சுட்டு புடவை கட்டிட்டு தெருவுக்கு வாங்க.
பெண்களுக்கு புடவைதான் நல்லது.
சாக்காடு சால் சால் போடணும்.
புடவை கட்டு வந்தா என்னையும் பாரு உன்னையும் பாரு. அம்மா கொடுத்துருக்காரு பொண்ணு, அம்மா குடும்பத்துக்காரனா புடவை கட்டு வந்துக்கிறேன். உன்னாட்டம் தாசி தேவடியா தட்டு அணி ஒண்ணு இந்த போட்டி ஆட்டம் தேவடியா, அந்த போட்டி ஆட்டம் தேவையா நீ ஒண்ணு
அவ அணைஞ்சு பாட்டு வந்துட்டா பின்னாடி.
அவ போய் அலைஞ்சு திரிஞ்சு கார்த்தி இப்படி வந்துட்டா. நீ இப்ப இந்த மாதிரி தான் மேட்சுக்கு போட மாட்டேன்.
மாடு மேலே போகுது.
என்னடி மவுத்துல என்ன புளிச்சிக்கிற கட்டி வந்துக்கிற?
புளிச்சிக்கீரையில பரங்கிக்காய் வச்சிருக்கிறேன்.
எங்க திருடிட்டு வந்த?
எவ்வளோ புட்ட நானும் இல்லை உள்ள கொல்லா இருக்கு தானே நான் அழுகு.
எட்டு மாசமா இருக்கிறேன்.
எப்படி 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 அல்ல விடுங்க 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 விடுங்க.
ஒண்ணு அங்கேயோ போறதுக்கு நான் ஒன்னெல்லாம் அப்பயே தெரிஞ்ச கட்டி வச்சு நேரத்துல வச்சிருப்பேன். நீ ஈத்துட்டு போன தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் இருக்கும் அப்படியே வர மாட்டாள.
அம்மா
என்ன உனக்கு மண்டை வலிக்குதா?
ஏ கழுதை வந்துட்டா.
ஏன்டி ஒரு ஒருத்தர் தான் இருக்கணும்.
புருஷன் ஒண்ணுதான்.
அவ சத்தா முத்தி மோட்சம் உண்டு.
அட கடவுளை, சாணம் ஒரு ஆள் தான்.
யாரு இல்லையா? புள்ள இருந்தா ஒரு பொண்ணுக்கு ஒரு கர்ப்பப்பை தான். பௌத்துல தான் புள்ள பொறுத்தணும்.
சாணம் புருஷன் பேருக்கு தான் ஒண்ணு.
அப்புறம்
அண்ணாமலை, சீமா, சாம்பா, பாப்பா பைசுக்கு சோறு போட்டு வருவான்.
சீமா, இவங்க எதுக்குடி? அப்பனா ஓ பாவம் பிச்சைக்காரின்னு சொல்லி ஒரு ஏச்சகத்துக்கு
இவன்
அவரு யாரு?
இவன் ஏன் தான் வருவான் என்கிட்ட.
ஏன் அப்புறம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள்
அதுக்கு ஆடு இருக்கிறான்.
போடி போடி.
ஐயப்போ சாமி சரணம். இருமுடி கட்டு கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும்.
ஆமா, மேல் மாறைவ தூரிலம்மா, மேல் மாறைவ தூரிலம்மா, ஆமா மேல் மாறையம்மா சத்தியம்மா. என் முருகன் அண்ணையம்மா மனே வேதானையே தீருமம்மா. என் முருகன் அண்ணையம்மா மனே வேதானையே தீருமம்மா. ஓம் எனும் எழுத்தினிலே உலகத்தை படைத்த சக்தி, ரீம் எனும் எழுத்தினிலே ஒளிதனை அமைத்த சக்தி, ரீம் எனும் எழுத்தினிலே ஒளிதனை அமைத்த சக்தி. நீ வேல் கொடுத்தாய் பாசமுடன் முருகனுக்காக. தாயே ஓம் சக்தி அம்மா. நீ வேல் கொடுத்தாய் பாசமுடன் முருகனுக்காக. நான் பால் கொடுத்தாய் தாய் வடிவில் சம்பந்தக்காக. உன் கால் கொடுத்தாய் தில்லையிலே நடிப்பதற்காக. உன் கால் கொடுத்தாய் தில்லையிலே நடிப்பதற்காக.
உன் தோள் கொடுத்தாய் ஈசனுடன் இணைவதற்காக. நீ காஞ்சினிலே கருணை காமாட்சியானார். நீ காசினிலே வரம் கொடுத்து விசாலாட்சியானார். அதே மாமதுரை நகர்தனிலே மீனாட்சியானார். அந்த மாமதுரை நகர்தனிலே மீனாட்சியானார். அந்த மாமலை மருவத்தூரில் சத்தியானார். நான் வஞ்சகரால் வாடுகிறேன் மறந்தரவாராய். ஏன் பாடுகிறேன் அருள்தானார். எனக்கு கொஞ்ச நேரம் ஆகிலும் மன நிம்மதிதானார். எனக்கு கொஞ்ச நேரம் ஆகிலும் மன நிம்மதிதானார். அந்த கொஞ்சம் பாட்டுங்காராது. பவானி
வணக்கமா.
வணக்கம்மா. வணக்கம் என்றால் அழுதரும் வணங்கிய பிள்ளை செழித்தோம்.
வாழ்வரும் தெரிஞ்சவங்க எந்த குறையில உங்க அருளால நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களே? எந்த ஒரு குறைவதால் அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதத்தால், ஐயனுடைய ஆசீர்வாதத்தால் எந்த குறையில்லாத நல்லா இருக்கிறீங்க.
ஆறு கூப்பிடுறா.
வேலூர் கோவில்பாளையம் அண்ணா நகர் கிராமத்திலே யாருக்காக கூட்டப்பட்ட சபை?
ஆமா, பாலகுருநாதர்.
இருக்கிறாரே பரமக்கடவுள் அனைவருக்கு இன்று திருவிழா. என்ன திருவிழா?
பாலகுருநாதர் மகா கும்பாபிஷேகம் முடிந்து இன்று மூன்றாம் நாள் மூன்றாவது வகையா ஆறாம் நாள் உபயம்.
மகா கும்பாபிஷேகம் முடிந்து ஆறாவது நாள் ஓயம். அண்ணா யார் வைத்திருக்கிறார்?
அண்ணாமலை சீமா சாம்பார்.
சீமா சாம். என்னது?
அவன் பேர் சாம்பா. போ,
அன்னவர் குடும்பத்தினாலும்
அது சாம்பானோ சாம்பானோ தெரியாது, விட்டுட்டு போ.
அன்னவர் குடும்பத்தினால் ஏ கருவ என்ன என்ன முடிச்சு கீச்சு போவே.
இந்த கருமாந்திரம்லாம் நம்மளுக்கு வெளிச்சம் கீச்சு தான் கிடக்குது.
அப்படி இருந்தா
எல்லா பொம்பளாட்டிக்கும் புள்ள பிறந்தா கீஞ்சி போகும். போ,
ஏய் உடுடி வாய் முடு, மண்டை கீச்சு போவேன்.
நானும் விட மாட்டேன். என் மண்டைக்கு கவனையும்
வந்து கீச்சு விட்டாங்க.
அடுப்பு
அப்படி இருந்தால் தமிழகத்திற்குரிய தாய்மார்கள், தந்தைமார்கள், ஏழைய பெரியவர்கள், சிறிய குழந்தைகள், கற்றதர் நுதமான்கள், ஊர் பொதுமக்களுக்கும் நாடகத்தில் உங்களுக்கும்
நாலாவது
நான் அடிக்காதே இல்லை. ஆறு அடிக்கிற நீ ஆசமா போயிடுற.
யார் யாரு கட்டைக்காரங்க தொட்டு அடிக்கிறாங்க குட்டிச்சாரு போயிடுவாங்க.
நான் என்ன பணம் இல்லை உங்களுக்கு அப்படியே வர மாட்டோம்.
அங்கேயும் ஓர ஓரத்தை ஆட்டு விட்டுருவாங்க. இந்த மைக்கே சரியில்லை. இவன் எப்ப காலை கிளப்புறானோ அழுது கிளம்பு.
அழுது அப்படி போய்
அவன் காலை கிளப்புறது எனக்கு கரு தர முடிஞ்சுக்கிட்டு எனக்கு மூத்திரம் வந்துருச்சு, நீ போ. உன்னை ஆறு திரும்பி தெரியும் போ.
ஏன் ஏன் விடு விடு.
ஐயா
சபையில வந்திருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நாடகத்தில் உங்களுக்கும் பெருமான் தங்கதுரை வணக்கம் வணக்கம்.
ஆமா
என்னதான் படித்தாலும் புத்தி வேண்டும், இலக்கண உரிமைகள் அறிய வேண்டும், அன்னதான் கற்றிருந்தாலும் வாழ வேண்டும்.
வேணும் அது வேணும். அவ்வளவு
சபையோர் பார்வை என்னால் அறிய வேண்டுமா? நான் வந்தேன். என்ன என்ன பேர் என்ன தெரியுமா?
சித்தருக்கு என்ன மாதிரி ஆடாத கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம். உன் சொந்த ஒரு திம்மியாபுரம். உங்க பேரு தங்கதுரை நாடகவாதியாரு.
ஆமா,
என் சொந்த மைத்துனர்.
சொல்லாதடா.
என் பொண்டாட்டிக்கு சித்து மாமா.
ஐயோ
என் மச்சின்ச்சி.
ஐயோ,
அம்மா அழகா இருக்கிற
நல்லா இருந்து பார்த்தா என்ன இப்படி தவறு? என் பொண்ணா இருக்கிற பொண்ண
உன் மச்சின் உனக்கு தங்கச்சி விட்டு போடுவாங்க.
ஏய் ஏய் நிறுத்து, ஏன் நிறுத்து பேட்டா? என்ன
உனக்கு கூட்டு குண்டு ஆடுச்சு எனக்கு ஆடு.
பெண்களுக்கு இரவு நாள் படைக்கப்பட்ட இரண்டு சனங்கள்.
உனக்கு ஆடுமா?
பாடு பாடி பாடு பாடி ஆட்டு பாடு.
எனக்கு ஆடு.
என்ன அது?
வாங்குற மாதிரி தெருவாங்க. எலுமிச்ச நேரத்தாகி இளவம் பஞ்சு தோழகி. எலுமிச்ச நேரத்தாகி இளவம் போல என்னோட பொழப்ப எல்லாம் உன் மேல. அடி இரவும் பகலும் தூங்கலடி உன்னால, நான் இரவும் பகலும் தூங்கலடி உன்னால. காஞ்சிபுரப்பட்டு சேர கழுத்து கேட்ட முத்துமாலை. காஞ்சிபுரம் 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 பட்டு சேர கழுத்து கேட்ட முத்துமாலை. கனகாமர பூவை வாங்கி தரட்டுமா? ஏன் முத்த பக்கம் வரட்டுமா?
பொம்னாட்டி போடா கமநாட்டி நாய். அட ஆம்பளை அறவாங்க நாய். வாடா அப்படி வாடகை பாய் சடா. ஓய் ஓய்.
டேய் டேய், அக்கா வந்துருக்கா, டப்பா கிட்ட போடுப்பா.
ஏய்
ஏ தம்பி, அக்கா வந்துருக்கு, டப்பா கிட்ட போடுப்பா.
4 4 போடு 4 4 8 போடலாமா போயிட்டு.
பத்தியா அவளும் வானம் விளையாட்டுருக்கு.
வாங்க வாங்க, அதை சேர்த்தாச்சு.
எவ்வளோ பையன் வீட்டுக்கு வாங்க வந்து ஆட்டோ ஆட்டு என் தங்கச்சி கட்டி வந்துட்டாங்க. நல்லா இருக்காடா?
அதே மாதிரி மச்சிச்சு
ஆமா வந்தீங்கன்னா வச்சுக்க வடையாத்து வாயில வச்சு பத்து வாய் போறேன்.
அப்படியே அப்படியே கடிச்சு திம்பேன்.
ஆனா பட்டு காடிச்சு தும்பு நீ.
உங்க வீட்டு வடையை தின்றா தான் என் பல்லு ஓலையா போட்டு ஓயா என்ன போட்டு சுட்டாலும் தெரியா, எடுத்து கடிச்ச மடாரத்துல பல்லு ஓடுது.
ஆனா கொடியா இருக்காங்க.
அப்படியாப்பட்ட வடை வாயா ஓட பண்ண போற ரோடு குட்டி பக்கம் தாண்டி வீடு.
ஏய்
பண்ண போற ரோடு குட்டி பக்கம் தாண்டி வீடு. பட்டி போல காடு குட்டி 10:30 மணிக்கு வாடி.
அந்த போற ரோடு குட்டி பக்கம் தாண்டி வீடு. பத்து போல காடு 10:30 மணிக்கு வாடி.
உன் புருஷன் கூடி யார நான் புள்ள இருக்க போறேன். உன் புருஷன் கூடி யார நான் புள்ள இருக்க போறேன். அண்ணன் தம்பி கைதான் என்ன நடிச்சிருவான் துண்டா.
என்னடா என்ன ஆசை போச்சு?
ஆசை தீர்ந்துருச்சு. இது மாதிரி உன் ஊர்ல ஆடணும், வாய ஒப்பனை பார்க்கணும்.
பாப்பாங்க எடுத்து இது மாதிரி தப்பாங்க.
நம்ம மருமம்
சே கொலை போட்ட மாதிரி நாய
நம்ம தம்பி என் பொண்டாட்டி நினைக்கணும்.
என்ன
மருமகா கிடைக்கல
என் பேச்சு என் அண்ணன் கூட ஆடுறான், நல்ல டான்ஸ் போடுறான்.
பட்டணம் வாய் முறை பட்டு பட்டணாய
அது உன் தங்கச்சி லோடு ஏறிக்குது தெரியல.
நல்லதா இருக்கும்.
குவா குவா தத்தம் போலே ஒரு சத்தம் கேட்கு.
அதான் தெரியும். உள்ளே போய் நீ ஆள் ஆட்டோட போய் ஆள் தெரியும்.
உன் தங்கச்சி என்கிட்ட விட்டு நான்
வாடா போய்
அப்படின்னு தூக்கி
வாடகை
ஏன் ஒண்ணு
வாடகை எந்த வாரம் சொல்லிட்டு வரான் பத்தியா? அவன் என் வீட்டுல திருடி பொண்ணு கட்டிட்டு போனு தெரியும். வாரத்துக்கு ஒரு தடவை வந்துடுறான் வீட்டுக்கு. வந்தான்னா இங்க ஒரு ராத்திரி ஆட்டாட்டு அங்கே 6 ராத்திரி தங்கிக்கிறான் வீட்டுல. உனக்கு யாரும் வடப்பாய் சாக்கி போறது
சரி சரி, உங்க வடை எனக்கு வணக்கம்.
மகன் மூஞ்சி பாரு. ஏய் வாடகை
வணக்கம்.
மொத்தம் பிச்சுக்கிட்டு வந்துடும்.
வறுத்து தின்னு.
தகுதி என்றால் மகனே நீக்கிவிட்டு இப்படி வந்திருக்கு.
ஆமா,
இதோட விளக்கம்
சித்தேரி கண்ணம்பால வந்திருக்குது, போயிட்டு வாமா.
குண்டோதரா அனந்தனி விளக்கம் இருந்தாயா?
ஓ அம்மா, அடியன் செய்த பிழையை பொறுத்து காத்து ரட்சித்து என்னைய குடும்பத்தை காப்பாத்தாயா
ஈசன் நல்ல வெற்று நீரோடு காலம் வாழ்க.
முருகமாதா.
இருந்தால் என்னுடைய விளக்கம், நான் தான் கங்கா பவானி பவானி பவானி.
அம்மா
கங்கை என்றால் என்ன?
நீர் பொண்ணு ஒரு பொண்ணு தண்ணி சேர்க்கணும் சேர்க்கணும் அது சொல்லுவாங்க.
நீர். யா
பொண்ணு ஒரு பொண்ணு, இல்ல தண்ணி ஒரு பொண்ணு, பூமி ஒரு பொண்ணு.
ஆகாயம் ஒரு பொண்ணு.
அதனால சிக்கனமா
ஆமா ஆமா. கங்காதேவி என்றால் ஒரு தண்ணீர். தண்ணீர் எதுக்கு வருது?
சூத்துக்குள்ள
பாரு, இதோட ஆத்துக்கு கண்ணுல கடமை போவான்.
கடை என் வீட்டுல ஒருத்தன் கூட இல்லை. கடை வாங்கிட்டு வந்த 3 நாள் அவன் போயிட்டான், சொந்த ஊருக்கு போயிட்டான்.
எங்க போட்டான்? சொந்த ஊர் எங்க இருக்குது?
ஜன் ஜன ஜன ஜன் ஜன ஜன ஜன் ஜன ஜன ஜன் யாரு கூட்டுவா?
பாமர மக்களுக்கு வடியாக்கிறாரே பரமக்கடவுள், வெள்ளிங்கிராண்டுடையான பரமக்கடவுள் அன்னவர் சடாபாரத்தில் வந்தருடைய என் பேர் தான் கங்கா பவானி.
பரமக்கடவுள். ஆமா ஆமா.
எதனாலே பெண்கள் எப்படி இருக்கிறாங்க, நான் ஏன் சடாபாரத்தில் இருக்கிறேன்? ஏனென்றால் அக்கா அதிகமா பார்வதி இடவாரத்தை வைத்திருக்கிறார். அக்காவானது ஒரு வெப்ப என்றால் சூடு.
சூடு.
சூடு தாங்க ஒரு நெருப்பு இருக்குன்னா அது என்ன ஊத்தினா
சீமனை ஊத்துறாங்க.
அட கண்ணி சீமன் ஊத்தினா இன்னும் பயங்கரமா எரியும்.
ஓ, தண்ணி ஊத்துனாங்க.
தண்ணி ஊத்துறாங்க. தேவர்கள் பார்த்தா சதீசில மகாமுனிவரை என்னை வளர்த்து கொண்டிருந்தார். தேவர்கள் பார்த்து என்னை மகாபாரதத்தில் சடாபாரத்தில் வைத்திருக்கிறார்.
அப்ப சூடு தண்ணியும்.
ஆமா, மரக்கள் சடாபாரத்தில் ஒட்டு துணி இல்லாமல்
சூடு தண்ணிப்பியா? ஏய் ஏய், இந்த அம்மா சூடு தணிக்கிறாம்மா.
என்னடா
யார் யாருக்கு சூடு சூடா இருக்குதோ அந்த கருவழி தோப்பு.
ஆமாண்டா, கருவாடி போய் மாறி மாவட்டத்துல குடிச்சு நிக்கிறது.
தம்பி வாங்கடா. வாடா, உடம்பு சூடா இருக்கு போகணும் வாங்கடா. இல்ல இந்த மாதிரி தனிச்சு விடுறா வாங்க.
ஏ சாகு மலைத்திருவேன். அப்படி இருந்தா
நான் ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனை.
பார்த்தா ரெண்டு பிரச்சனை தான். அப்படி இருந்தான் இன்று தினத்தில் ஏதோ காரணத்தினுடைய அக்காலத்திற்கிறது அக்கா ஜடாபாரத்து ஜடாமுடியானது.
நீ மேல இருந்தாலும் அக்காவுக்கு பேர் தான்.
ஏய், அது கிடையாது. என் பரமக்கடவுள் ஜடாபாரத்தில் எப்படி இருக்கிறேன்? பிறந்த மேனியாக ஒட்டு துணியோடு இல்லாமல் வடித்து நான் தங்கி கொண்டிருக்கிறேன்.
அப்பதான் ஒரு சூடு தனியா.
ஏன் சொல்ல, இந்த சடாமுடியானது என் உடலை சுற்றி கொண்டு இருக்கும். என் வாட்டமா சொல்லலாம்.
நானும் நானும் ராமனே ஆட்டாடுறேன்.
அதுக்கு
நம்ம அப்படியே என் பொண்டாட்டி வந்து மாசமா இருக்கா.
ஏய்
இல்ல, இந்த சூடு தனியா பெருத மீனோட
செருப்பா செருப்பு எடுத்தா பையனை தட்டி போடும் பையன்.
இந்த மாதிரி தாங்க சொல்லுது. என்னங்க இதெல்லாம் அர்த்தம்ல வார்த்தை?
சரி, பேச வேண்டாம் கொண்டிருக்கலாம். பேச வாழ வாகட்டா, பேச வேணுமானால் பேசிக்கொண்டிருக்கலாம்.
ஓலை ஓலைன்னா அதை சொல்லிட்டு ஓலையா சுட்டு வடையிட்டு ஓலையா போச்சுன்னு.
நீ குடிய குடிச்சு போய் கீழே வந்துடா கம்யூனிட்டி.
பருப்பாடு சுட்டு போடுறேன்னு ஓயா கல்ல வடைக்கு கல்ல பருப்பு பள்ளி போட புளிய கொட்டை போட்டு ஓச்சு விட்டான்.
அது புளி குழம்பு வச்ச புளிய மட்டும் கீழே வந்துருச்சு. அது எங்க அக்கா வந்துட்டு பார்த்து டாட்டா டாட்டா
போ, உங்க அக்கா வந்துட்டு போ. காட்டாத உன் போட்டா.
அக்கா.